இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
aadhavarjuna 6 மாதம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக இந்த அனைத்து சர்ச்சைகளுக்கும் திருமாவளவன் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரா?
181வது நாள் aadhavarjun என்ன செய்ய போகிறார்? இவர் 6 மாதம் சொல்லி தற்காலிக நடவடிக்கையாக நீக்கி வைத்திருக்கிறார். ஐயோ, நம்ம ஒரு மிகப்பெரிய தலித் சமுதாயத்தின் தலைவரை அவமானப்படுத்தி விட்டோம். ஒரு தலித் மக்களுக்காக தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சியோடு இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த கட்சியை நாம் நிலைகுலை செய்து விட்டோம். அதனால் 6 மாதம் aadhavarjun அப்படியே மௌன விரதமாக இருந்துவிட்டு 181வது நாள் 6 மாதம் கழித்து அண்ணன் திருமாவின் கட்டளைக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா, அப்போது திருமா aadhavarjun மீது வைத்திருக்கிற நம்பிக்கை
அப்படியே இருக்கும்.
உண்மையாக இருக்கும்.
இல்லை, அதற்கான யுக்திகள் தானே. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, திமுக கூட்டணியால தான் பலமாக இருக்குது அப்படின்னு பேசினது எல்லாமே அதோட வெளிப்பாடு தானே சார். கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய வெளிப்பாடு நீங்கள் பார்க்கலையா?
2021 நீங்கள் யாருக்காக உழைச்சிங்க?
திமுகவுக்காக இது
விடுதலை சிறுத்தை கட்சி கொண்டு வந்து திமுகவுடன் கூட்டணி வைத்து நீங்களே வச்சுங்க. அப்போ நீங்கள் ஏன் அந்த கட்சிக்கு ஒரு கூட்டணியில் பொறுப்பு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும், ஏன் நீங்கள் அப்போ தூண்டி விடல விடுதலை சிறுத்தை கட்சியை? நீங்கள் 2019 வேலை பார்த்தீங்க, 2021 வேலை பார்த்தீங்க. ஆனால் உங்களுக்கு ஆசை, அரசியல் ஆசை, நீங்கள் பதவியை பிடிப்பதில் ஆசை இருந்தது. அங்கே திமுகவில் பருப்பு வேகலை. சரி, இங்கே வாங்க பார்த்தீங்க, இங்கேயும் நடக்கலை. ஸோ உங்களுக்கு ஆற்றாமை, கூட்டணி உடைத்து காட்டுகிறேன்னு சொல்லி பந்தயம் கட்டுறீங்க.
இன்னுமே அந்த எண்ணம் ஆதவர்ஜுனாக்கு இருக்கா?
திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை உடைத்து கொண்டு வெளியே செல்வது 6 மாதம் அவர் சும்மா இருப்பாரா?
என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க சார்? திமுக கூட்டணி உடைக்கிறது அவரோட பிரதானமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக இருக்கும். தனக்கு எம்பி தராத இந்த திமுகவை அவர் கூட்டணி கட்சிகளுக்கு சேர்ந்து அங்கே ஒரு எம்பி பெற முடியாத ஒரு இந்த கூட்டணியை நான் உடைத்து காட்டுகிறேன்னு கங்கணம் கட்டியிருப்பார்.
இப்போ ஒரு பக்கம் அதிமுக திமுக கூட்டணி உடைக்கணும்னு நினைக்கிறாங்க, பாஜக உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்களால முடியாதது aadhavarjuna செஞ்சிருவாரா?
aadhavarjun செய்வார்னா, aadhavarjun ஒரு கருவி. அவர் பின்னாடி இருக்கிறது அதிமுகவா பாஜகவான்னு யாருக்கு தெரியும்? நிச்சயமாக ஏதோ ஒரு சக்தி aadhavarjun பின்னாடி இருக்குது, சரிங்களா? அந்த பணியை அவர் ரொம்ப தீர்க்கமாக செய்கிறார். திமுக தலைமையில் நெருக்கமாக இருந்து, அந்த குடும்பத்திற்கு நெருக்கமாக இருந்து எல்லா விஷயங்களும் தெரிந்து வைத்திருப்பவர். அவர் திடுதிப்புன்னு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு போகிறார். யோசித்து பாருங்கள், நீங்கள் எதுக்காக போனீங்க?
vck ஏதோ ஒரு கொள்கை பிடிச்சி வந்திருக்கும்.
அது நீங்கள் 2021 போயிருக்கலாமே. 15 வயதில் நான் பாதிக்கப்பட்டேன், கல்லூரி படிக்கும்போது பாதிக்கப்பட்டேன்னு சொல்கிற அவர் ஏன் நேராக விடுதலை சிறுத்தை கட்சியில் போய் சேர்ந்துருக்கலாமே? பின்ன வயசு அவருக்கு 40 மேலே இருக்குமா? சரி, நீங்கள் 20 வயசு கல்லூரி படிப்பு முடித்த பிறகு ஏன் நீங்கள் ஒரு தலித் கட்சியில் போய் சேரல? இல்லை வெறும் தலித் மக்களுடைய மேம்பாட்டுக்காக நான் என்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிக்கிறேன் ஏன் வரல? வராது. அவர் சொன்னார்ல, மன்னர் ஆட்சி நடக்குது, பிறப்பால் ஒருத்தர் வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாது, கருத்தியல் தலைவராக இருப்பவர் தான் வரணும்னு சொன்னார்ல. அதுக்கு அமீர் ஒரு பேட்டியில் அழகாக சொன்னார், பிறப்பால் ஒருத்தர் பணக்காரராகலாம், அல்லது வாரிசை கட்டி கொண்டதால் பணக்காரராக மாறக்கூட வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஆதரவு இல்லாமல் ஒருத்தர் தேர்தலை ஜெயிப்பதோ ஆட்சி பிடிப்பதோ முதலமைச்சரோ முடியாது. ஒரு பலமான கட்சி திமுக, அது கூட்டணி கணக்குகளை வைத்து தான் ஆட்சி தக்க வைக்கிறது. அது உண்மை. எந்த கட்சியுமே நீங்கள் முடியாது, திமுகவும் சரி அதிமுகவும் சரி, கூட்டணி கணக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி பிடிக்க முடியும். அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஏன் வந்து திமுக உடைச்சார்? அதான் எனக்கு திரும்ப திரும்ப கேள்வி. நீங்கள் ஒரு 20 வயதிற்குள் அம்பேத்கரை பற்றி பெரியாரை பற்றி பகுப்பாய்வு செய்து உணர்ந்த நிலையில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உங்களுக்கு பச்சையாக கேட்டால் இதுதான், உங்களுக்கு பதவி வெறி இருக்கா இல்லையா? அதுக்கு எதுக்கு இப்படி முலாம் பூசுறீங்க? நான் பெரியாரை பார்த்தேன், அம்பேத்கரை படித்தேன், எனக்கு பாதிப்பு, அதெல்லாம் பொய். பதவி வெறி.
சார், இப்போ நீங்கள் பேசுகிறப்ப ஆரம்பத்தில் சொன்னீங்க, இவ்வளோ aadhavarjun இப்படியெல்லாம் பேசுவார் அப்படின்னு திருமாவளவனுக்கு தெரியாதா அப்படின்னு. அவருக்கு தெரிஞ்சிருக்கணும்னு எப்படி சார் நம்ம சொல்ல முடியும்? அவர் தெரிஞ்சுதான் இதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்றது எந்த நம்ம அந்த முடிவுக்கு வந்துடும்.
திமுகவில் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு படி மேலே போயிடு பேசுவாங்க ஏதோ ஒரு கட்டத்தில், RS பாரதியோ ஆர் ராசாவோ யாரோ ஒருத்தர் ஒரு கட்டத்துக்கு மேலே பேசுவாங்க. அவரை கூப்பிட்டு திமுக தலைவர் கூப்பிட்டு கண்டிப்பார், இந்த முறை பேசிட்டீங்க, தயவுசெய்து பேசாதீங்க, அடுத்த முறை பேசாதீங்க. ஒன்று உணர்ந்துருவாங்க,
சேம் டைம் அடுத்த பேட்டியிலே அடுத்து மாற்றியெல்லாம் சொல்லுவாங்க, நான் அப்படி வேற ஒரு அர்த்தத்துக்கு சொன்னேன்,
ஆமாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, ஆமாம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, அதை நீங்கள் அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னா அந்த பல்ட்டி அடிப்பாங்க.
நேருவாக பேசினாரே.
ஆனால் இவர் வந்து ஒரு முறை கூட அப்படி ஏதாவது எங்கேயாவது மாற்றி நான் சொல்வது தவறாக புரிந்து கொண்டார்கள் மீடியாக்கள் சொன்னாரா? ஏன் சொல்ல? காரணம் அதுதான். திருமாவளவனுக்கு அவர் ஒரு ஆசையை காட்டி விட்டார். நீங்கள் வந்து வெறும் தமிழ்நாட்டுக்கான தலைவர் அல்ல, இந்தியாவுக்கான தலைவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா aadhavarjun வந்த பிறகு தான் கர்நாடகாவில் போய் போட்டிடுறது, மகாராஷ்டிராவில் போட்டிடுறது, கேரளாவில் போட்டிடுறது. எவ்வளோ ஓட்டு வாங்கினீங்க நீங்கள்? தமிழ்நாட்டில் உங்களோட வாக்கு வங்கி எத்தனை? நான் வந்து அந்த கட்சியை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பலம் இருக்குது. அதிமுகவுக்கு ஒரு பலம் இருக்குது, திமுகவுக்கு ஒரு பலம் இருக்குது, கம்யூனிஸ்டுக்கு ஒரு பலம் இருக்குது. அந்த பலம் என்ன உங்களுக்கு தெரியுமில்ல? எத்தனை வாக்கு சதவீதம் எத்தனை உயர்ந்திருக்கிறதுன்றது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கட்சி ஆரம்பிச்சது இது வரைக்கும் யோசித்து பாருங்கள். நீங்கள் தமிழ்நாட்டிலேயே ஒரு 12-13% ஓட்டு வாங்கலை, நீங்கள் இடுக்கியில் நிற்கிறீங்க, கர்நாடகாவில் நிற்கிறீங்க, மகாராஷ்டிராவில் போய் நிற்கிறீங்களே, அது நியாயமா?
உங்களுடைய உயரம் உங்களுக்கு தெரிய வேண்டாமா?
ஒரு கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஒரு தலைவர் யோசிக்கிறது என்ன சார் தப்பு இருக்கு?
நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் 6லேருந்து 12 எம்எல்ஏ ஆவாங்க, 12லேருந்து 24 எம்எல்ஏ ஆவாங்க.
கொடுத்தா தானே சார் ஆவாங்க, அந்த சீட்டே கொடுக்காம ஆவாங்க.
அதுக்கு சீட்டு கொடுக்கறது கொடுக்காது போகிறது நம்ம உங்கள் கையில் இருக்கா? நீங்கள் யார் கையில் இருக்குது? உங்களோட வாக்கு சதவீதத்தில் இருக்குது. இப்போ திமுக விஜயகாந்த் கட்சி வந்து 2016 ஏங்கி இருந்தது. எத்தனை சீட்டு கேட்டிருப்பாங்க நினைக்கிறீங்க? 2011 41 இடத்தை வந்து அதிமுக இடந்து கேட்டு பெற்றார்கள். இங்கே 2014 இருக்கும், கூடுதலாக இருக்கும். கூடுதலாக இருக்குமா இல்லையா? பழம் நழுவி பாலில் விழப்போகிறதுன்னு சொன்னார் கலைஞர். அப்போது குறைஞ்சது 41 இருக்கலாம், இல்லை கூடுதலாக இருக்கலாம். அப்போது எதை வச்சு தீர்மானிக்கிறார்? இத்தனைக்கு வந்து விஜயகாந்த் கட்சி வந்து பெரிய ஸ்கேலிங் லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆகலை. இந்த விஜயகாந்த்ன்ற ஒருத்தர் வந்தால் போதும் என்று திமுக விரும்பியது. அதுதான் முக்கியம். சீட்டு நீங்கள் கூடுதலாக வாங்குறது உங்ககிட்ட தான் இருக்குது, உங்கள் வாக்கு வங்கி பொறுத்து தான் இருக்குது. அதை விட்டுட்டு நான் வந்து தமிழ்நாட்டிலே வந்து என்னால் வந்து கோல வச்ச முடியல, எம்எல்ஏக்களை பெற முடியல, எம்பிக்களை பெற முடியல, யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டுக்கொண்டு நான் வந்து அடுத்த மாநிலங்களுக்கு போகிறேன்னு சொல்லி 6 மாநிலங்களுக்கு போய் போட்டியிடுகிறேன்னு சொல்லி போகிறதெல்லாம் திருமாவளவனுக்கு தேவையா?
இது பின்னாடி இருந்து இயக்குனது ஃபுல்லாகவே ஆதவ் அர்ஜுனான்.
முழுக்க முழுக்க அது அவருக்கு தெரியாத ஏமாந்து போயிட்டான்னு சொல்ல, ஒரு ஆசை காட்டியதற்கு திரும்ப எப்படி பலியானார்னு தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு.
இல்லை, அதுதானே சார் இப்போ அந்த கேள்வி தான். திருமாவளவன் அவர்கள் மற்ற தலைவர்களோட ரொம்ப மெச்சூரான லீடர் அப்படின்னு எல்லாருமே பேசுகிறோம். அவர் அந்த அளவுக்கு ரொம்ப மெச்சூராக அரசியல் நகர்வுகளை நகர்த்துறாரு. அப்படி இருக்கிறப்ப பக்கத்துல இருந்து இவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுற ஆதவ் அர்ஜுனாவை ஏன் அவர் வந்து முன்னாடியே கெஸ் பண்ணாமல் விட்டார்?
அதுதான் எனக்கு புரியல. ஏன் அப்படி போய் நீங்கள் வந்து அவர்கிட்ட ஐக்கியமானீங்க? அப்படி என்ன aadhavarjun ஒரு பெரிய தேர்தல் ஸ்ட்ராட்டஜி? நீங்கள் பிரசாந்த் கிஷோர் வந்து பாஜகவை ஜெயிக்க வைத்தார், திமுகவை ஜெயிக்க வைத்தார். சரி, அவர் பீகார் தேர்தல் என்ன ஆனார்?
அவரே
நீங்கள் பெஸ்ட்டு கோச்சு, தம்பியை கூட்டின்னு போய் ட்ரெயின் பண்ணுறீங்க, ஓட வைக்கிறீங்க 100 மீட்டர் 200 மீட்டர்னு. திடீர்னு யாராவது வந்து கேள்வி கேட்டு யார் அந்த பேட்டி எடுப்பாங்க, தம்பி எனக்கு எல்லாருக்கும் காரணம் பிரதீப் தான், அவர் தான் எனக்கு கோச்சு, குருநாதர், என்னை வந்து என்னுடைய திறமை வெளிக்கொண்டது அவர் தான், நான் தங்கப்பதக்கம் வாங்கினது அவர் தான், எல்லாம் அவர் தானே. நீங்கள் ஓடி வாங்கிட முடியுமா?
முடியாது சார்.
நீங்கள் தான் பெஸ்ட்டு கோச்சுன்னு சொன்னாரே, அப்போ என்ன அர்த்தம்? பெஸ்ட்டு கோச் வந்து ஒரு வீரனை வந்து பதக்கம் வாங்க வைக்கலாம், ஓட்டப்பந்தயத்திலோ நீச்சல் போட்டியிலோ அல்ல எதிலோ ஒருத்தர் கலந்து கொள்ள வைத்து நீங்கள் வந்து அவரை வந்து முன்னுக்கு கொண்டு வர திறமைசாலியாக இருக்கலாம். நீங்கள் வந்து அந்த பதக்கத்தை வாங்க முடியாதுல்ல, யதார்த்தம் தானே. இதை இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பிரசாந்த் கிஷோருக்கு இது பொருந்தும். நான் வந்தால் திமுக ஜெயிக்கும், நான் வந்தால் பாஜக ஜெயிக்கும், நீ கட்சி ஆரம்பிச்சேன்னா இது பொருந்தும்.
அது இப்போ ஆதவ் அர்ஜுனுக்கு பொருந்தும்.
இது வந்து எல்லாருக்கும் அப்படி தலையில் ஒரு பெரிய கிரீடம். நம்ம ஏதோ வந்து வந்த உடனே வந்து கட்சி தூக்கி நிறுத்திடுவோம், இல்லை இவர்கிட்ட பெரும் பணக்காரர், அது வந்து ஒரு பெரும் பணக்காரர், அந்த பணத்தை வைத்து கொண்டு அவர் சில சித்து விளையாட்டுகள் செய்து கொண்டிருந்தார், அவ்வளோதான். சில நேரங்களில் வந்து ஒரு பணக்காரர்களுக்கு சில லாட்ரி சீட்டில் பரிசு மாதிரி விழும். அதில் வந்து ஒரு எம்பி பதவி கிடைக்கலாம், திடீர்னு ஒரு மத்திய அமைச்சர் ஆகலாம். ஆனால் அது எல்லா நேரத்துலையும் எல்லாருக்கும் கிடைக்காது.
சார், சேம் டைம் இந்த aadhavarjuna இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காருல்ல, இந்த ஒரு முடிவு சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ரொம்ப காலம் தாழ்ந்த ஒரு முடிவு அப்படின்னு நம்புறீங்களா நீங்கள்?
காலம் தாழ்ந்த முடிவா சரியான முடிவான்றதுல இல்லை. ஒரு கட்சியில் இருக்கவர் அவர் ஏன் கட்டுப்பாடாக இல்லை? தலைவர் வந்து நான் யார் கட்டுப்பாட்டிலும் இல்லை என்று மாறி மாறி சொல்லி கொண்டதால இன்னும் யாரும் கட்டுப்பாட்டில் வைக்க முடியலன்னு சொன்னார்ல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுகிற நாடகம் நான் ஒரு தடவை பேட்டியில் சொன்னேன்.
ஆமாம், எனக்கே கொடுத்தீங்க.
அப்படி இருக்கும்போது இது காலம் தாழ்த்தி எடுக்கிற முடிவுலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் கட்சின்னு வந்தால் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கணும். கூட்டணி எந்த கூட்டணியில் இருக்கணும்?
திமுக கூட்டணி.
திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க, திமுக கூட்டணி பற்றி விமர்சிக்கிறீங்க. தம்பி, நீங்கள் விஜயுடைய நிகழ்ச்சியில் போய் பங்கேற்க போகிறீங்க, மீண்டும் ஒரு முறை எனக்கோ கட்சிக்கோ நெருடல் தருகிற அளவுக்கு நீங்கள் பேசக்கூடாது. இது என் உத்தரவு. இந்த உத்தரவு மீறி நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பிச்சிருந்தாருன்னா அவர் தலைவர்.
சார், இப்போ திமுக கூட்டணியில தானே vck இருக்குது. திமுக கட்சிக்காரர் aadhavarjuna பேச முடியாதுல்ல. அந்த மேடையில் ஆகட்டும், அவர் தொடர்ந்து அவர் வச்சக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே அவரு ஒரு கிரவுண்டில் பார்க்குறாரு. நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் வந்து வியாபாரத்துக்காகவே விசிகாவை பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னாலும் கூட அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அதீதமாக பேசினாலும் உண்மை தானே. கூட்டணியில் ஆட்சி பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்ட முழக்கங்களாகட்டும், தலித்துக்களுக்கு நீங்கள் வந்து இடம் கொடுக்க மாட்டீங்க, திருமாவளவனை வந்து தலித்துக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய தொகுதிகளுக்கு மட்டும்தான் பிரச்சாரத்தை கூட்டிட்டு போறீங்க, இந்த பேச்சுக்கள் எல்லாமே அவர் ஒரு யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறாரு அப்படின்னு தானே நம்ம பார்க்கணும்.
ஒரு கட்சியில் இருந்து 2 எம்பி 4 எம்எல்ஏ வைத்திருக்கிற அந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நீங்கள் வழிகாட்டுற விஷயம் என்ன சொல்லணும்? உங்களுடைய பேச்சையும் வந்து எழுத்தும் வந்து அப்படி தானே இருக்கணும். சரி, நீங்கள் வந்து விகடன் நிறுவனத்துக்கு நீங்கள் தான் வந்து இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கான எல்லா விஷயத்தையும் நீங்கள் முன்னேற்பாடு செய்கிறீங்க. இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு திருமாவளவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். அப்போ இவரை வைத்து நடத்துவதற்கு ஏன் ஆசைப்படல? aadhavarjun கேட்குறேன். நீங்கள் vijay வந்தோடனே ஏன் போய் அந்த மேடையில் கலந்துக்கிறீங்க? ஏங்க, என்னுடைய கட்சித் தலைவர் வைத்து நடத்த வேண்டிய நிகழ்ச்சியை நான் இன்னொரு கட்சித் தலைவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் ஏன் ஏற்க மாட்டேன்? அவர் பங்கேற்கல, நானும் பங்கேற்கல, நான் ஸ்பான்சர் பண்ணது உண்மை வச்சுக்க, நீங்கள் நான் வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? சரி, மேடைக்கு போயிட்டீங்க. அங்கே போய் ஏதோ அம்பேத்கர் இவர் தான் கண்டுபிடிச்ச மாதிரியும், ஏதோ vijay தான் வந்து அம்பேத்கர் வந்து முன்னிறுத்துறது மாதிரியும் அவர் பேசுகிறார். தலித் அல்லாத ஒருவர் அம்பேத்கரை பற்றி நூல் வெளியிடுவது தான் பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறாரு. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி வந்து அம்பேத்கரை பற்றி யாருக்கும் தெரியாதா? சரி, அது கூட பரவாயில்ல, ஏதோ ஒரு பேசிட்டு போங்க. இங்கே தமிழ்நாட்டில் வேங்கை வயல் என்ற ஒரு சம்பவம் நடந்தது, அதை பற்றி நீங்கள் பேச வேண்டும் அப்படிங்கிறார். உடனே விஜயும் பேசுகிறார், ஆமாம் அப்படிங்கிறார். நான் கேட்குறேன், இதே திருமாவளவனை அழைத்து கொண்டு சென்று அங்கே வேங்கைவயலில் என்ன நடந்தது? நீ தேர்தல் ஸ்ட்ராட்டஜி தானே, மக்கள் கருத்து கணிப்பில் எடுத்து மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவார்கள், எந்த கட்சி பலமாக இருக்கிறது, திமுகவுக்கு வந்து நான் உழைத்தேன். வேங்கைவயல் சம்பவத்தை குறித்து ஒரு சர்வே எடுத்து, ரகசிய சர்வே எடுத்து யார் தவறு செய்தார்கள், ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதானே. அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி திருமாவளவன் கொடுத்து அதை வெளியிட வேண்டியதானே. வேங்கைவயல் நடந்த உண்மை திமுக மறைக்கிறது வெளியிட வேண்டியதானே. துணிச்சல் இருக்கா? ஏன் செய்யல? இன்னொரு, அதாவது புது கட்சி, அந்த கட்சி அன்டெஸ்டட் பார்ட்டி, அந்த கட்சி தலைவர்கிட்ட போய் வேங்கைவயல் சம்பவத்தை நீங்கள் பேச வேண்டும், அதை கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்கிற aadhavarjun உண்மையிலே அந்த அந்த வேங்கைவயல் மக்களுக்காக பாடுபடக்கூடிய தலைவராக இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி உங்கள் கட்சி, அவரை கூட்டிகிட்டு போய் அங்கே ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் உண்மையை கண்டுபிடிப்பதற்கு உங்களால் முடியல. அங்கே திமுக பற்றி கிழிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் வக்கு இல்லை. நீங்கள் போய் vijay கலந்து நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும் போய் vijay கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறீங்க.
சார், இப்போ நேரடியாக அடுத்த கேள்வி என்னோடது, இந்த aadhavarjuna நீக்கப்பட்டதற்கு பின்னாடி திமுக அழுத்தம் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய பேட்டியில் திமுக சைடில் சொல்லிட்டாங்க, நாங்கள் அப்படியெல்லாம் அழுத்தம் கொடுக்கல, அழுத்தம் கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் இது பண்ணுற தலைவர் திருமா கிடையாது அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டாங்க. திருமாவளவனும் இன்னைக்கு அதை சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏதோ அழுத்தம் தரப்பட்டிருக்கா?
திமுக வந்து அழுத்தம் கொடுத்தா இல்லைன்னா அது நேரடியாக நமக்கு எப்படி தெரியும்? தெரியாது. நிச்சயமாக யார் அழுத்தம் கொடுத்திருப்பார்கள்? விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிற இரண்டாம் கட்டத்தில் இருந்தால் அழுத்தம் கொடுத்தார்கள். ஆளூர் ஷாநவாஸ், Tiruppur Balaji, Vanniyarasu, சிந்தனை செல்வன், இவர்கள் தான் போய் அழுத்தம் கொடுத்திருப்பார்கள்.
S S Bala.
நீங்கள் தப்பாக போறீங்க, தப்பாக பேச வைக்கிறீங்க, அவருடைய கருத்துன்னு சொல்லி பேச வைக்கிறீங்க, தனி மனித சுதந்திரம்னு பேச வைக்கிறீங்க. கருத்து சுதந்திரம் இது அல்ல. யார் அழுத்தம்? திமுக அல்ல. அப்போ அந்த பாலாஜி, சிந்தனை செல்வன், வன்னியரசு, ஆளூர் ஷாநவாஸுக்கு திமுக அழுத்தம் கொடுக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு அடுத்த கேள்வி வரலாம்.
ம்
தெரியாது. அப்போ எங்கள் கூட்டணியில் இருந்து கொண்டு அவர் வந்து vijay நடத்துகிற மாநாட்டில் அவர் ஒன்று பேசுகிறார். திராவிட மாடல் என்பது ஒரு போலி, ஒரு பொய்யான மாடல், அந்த பெயரை வைத்துக்கொண்டு ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு கூட்டணி என்ற முறையில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இருக்குது. இது ஒன்று வேண்டாம், 2 MP ஜெயிக்க வச்சாங்கல்ல, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க திமுக, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக செலவு செய்திருக்கிறது. அப்போது அதை வந்து ஒப்புக்கொள்கிறாரா? vijay வந்து சொல்கிறார்ல, ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கிறது, திராவிட மாடல் போலியானது என்று சொல்வதை திருமாவளவன் உண்மையை ஒத்துக்கிட்டு தான் அங்கே போகணும்.
ஓகே.
அது ஒத்துக்கணும்ல முதல்ல, அதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒத்துக்கிட்டா என்ன ஆகும்? நாங்கள் சொன்ன கோரிக்கை ஏற்கவில்லை, நாங்கள் கேட்ட தொகுதியை கொடுக்கவில்லை, அல்லது எங்களை அவமானப்படுத்தி விட்டார்கள்னு வெளியே வரலாம். மற்றபடி நீங்கள் ஒரு கூட்டிலேருந்து ஒரு கூட்டில் மாறும்போது இது மாறக்கூடாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, திமுக இருக்கிற கட்சியெல்லாம் வந்து அடிமை சாசனம் எழுதி கொட்டுவது போல இருக்கிறதுன்னு. அவங்களுக்கு என்னென்னா, என்னடா அது ஒரு 3-4 தேர்தலாக இப்படி இப்போ ஃபெவி பாண்டு போட்டு ஒட்டின மாதிரி இருக்காங்களே, யாரும் வரலன்ற ஆதங்கத்தில் அவர் சொன்னார். ஆனால் நீங்கள் பிரச்சனைன்னு வரும்போது கம்யூனிஸ்ட்டு எதிர்த்து போராடுகிறது, விடுதலை எதிர்த்து போராடுகிறது, காங்கிரஸ் போராடுகிறது கூட்டணியில். அதை மீறியும் கூட்டணி எப்படி ஒன்றாக இருக்கிறது? சாம்சங் பிரச்சனையாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், ஒற்றுமை இருக்காங்க.
இருந்தாலும் அவங்க ஒற்றுமையா இருக்கா?
இது வந்து எப்படி முடியுதுன்னு அவங்களுக்கு தெரியல.
ம் ம்
காரணம், stalin தான் இந்த கூட்டணி கட்சியை இழுத்து கொண்டு போகிறார்.
ம் ம் ம்
எந்த அளவுக்கு கொஞ்சம் இறங்கி போகணுமோ அந்த அளவுக்கு இறங்கி போகிற தலைவராகத்தான் stalin இருக்கிறார். அப்போ விடுதலை சிறுத்தை வளர்த்ததே திமுக தான். அது உண்டாலன்னு திருமாவளவன் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும். தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எதிராக பல புகார்கள் வந்தன. அந்த புகார்கள்லாம் திமுக கண்டுகொள்ளவே இல்லை. அது திருமாவளவனுக்கு தெரியும், திருமாவளவனோட அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அப்போ திமுக அந்த விடுதலை சிறுத்தை கட்சி வளர்த்த காலகட்டம் 2006 to 2011 உண்டா இல்லைன்னு கேளுங்க. அது மறுக்க மாட்டார் திருமாவளவன், நிச்சயமாக மறுக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த முறை இந்த மாதிரி சம்பவத்தில் கலைஞ்சிருந்திருந்தால் நிலைமை தலைகீழாக இருக்கும்.
சார், சேம் டைம் ஆதவ அர்ஜுனாவோட அடுத்த இலக்கு இப்பயோ எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போறாரு, அல்லது விஜயோட அவர் இது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சார், திமுக vck அடுத்து தமிழக வெற்றி கழகமா?
பாவம், அங்கே ஆனந்த் ஒருத்தர் பொதுச்செயலாளர் இருக்கார். அவர் பதவிக்கு ஏதோ குண்டு போடுற மாதிரி இருக்குது. நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு தெரிஞ்சு அவர் அங்கே போனார்னா அவர் அந்த இடத்தை அடைஞ்சிருவார், சுலபமாக அடைஞ்சிருவார். அவர் எங்கே போனாலும் அவருக்கு ஈஸியாக பதவி கிடைக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து சில நேரங்களில் பணக்காரர்களுக்கு ஏதோ ஒரு பதவி கிடைச்சிடும், அவங்க ஆசைப்படுற பதவி எம்பியோ எம்எல்ஏவோ கிடைச்சிடும். இப்போது மதுரையில் ரித்தீஷ்னு ஒருத்தருக்கு எம்பி சீட் கொடுத்தாங்க, நடிகர் இறந்து போயிட்டார். அவர்லாம் எப்படி திமுகவில் சீட்டு கொடுத்தான்னு யாருக்குமே தெரியாது. அழகிரியை போய் பிடித்தார், சீட்டு வாங்கினார், எம்பி ஆனார். அதே மாதிரி இங்கே ஒரு கொலை கேஸில் மாட்டினார்ல கடலூர் ரமேஷ், அவர் யாருன்னே தெரியாது, பெரும் பணக்காரர், பணம் கொடுத்தாரு, எம்பி ஆனார். அவர் முன்னாடி என்னாச்சு, அவர் கொலை கேஸில் மாட்டினார், அப்படியே விட்டாங்கன்னு வச்சுங்க. இந்த மாதிரியான நபர்கள் இவரோட வேகம் இருக்குல்ல, இது வந்து அரசியலுக்கு சரியாக வராது. நீங்கள் பணம் இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். முதல்ல சொந்த குடும்பம் அனுசரிக்கணும், அதுக்கப்புறம் கட்சி தலைமை அவங்கள அனுசரிக்கணும், அப்புறம் கட்சி தலைமையோட குடும்பத்தினுடைய பகையை சம்பாதிக்கக்கூடாது. திமுக குடும்பத்தில் இருக்கிற அதிகாரமிக்க பீடங்கள், மாப்பிள்ளை ஒரு பக்கம் பவர் சென்ட்ரு, மகன் ஒரு பவர் சென்ட்ரு, ரெண்டுத்தையும் பகைச்சிக்கிட்டீங்க. அப்போ யோசித்து பாருங்கள், அந்த கட்சிக்கு உழைத்த நீங்கள் தேர்தல் வேலைகள்லாம் பார்த்து நான் அப்படி செலவு பண்ணேன், இப்படி செலவு பண்ணேன் எல்லாம் சொல்கிறார்ல, ஆஃப் the ரெக்கார்டை வெளியெல்லாம் சொல்கிறார். அந்த திமுக கூட்டணி 2021 நான் அவ்வளோ செலவு பண்ணுங்கிறார். அது உண்மையாக போயேன்னு திமுக குடும்பத்துக்கு தெரியும், திமுக தலைமைக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் ஆசைப்பட்ட பதவியை நீங்கள் வந்து அடைவதற்கு பொறுமை காக்கலை, அதான் சிக்கல்.
ஓகே,
பொறுமை காக்கவில்லை என்றால் அரசியலில் அசிங்கம் தான் வரும்.
இது ஒரு பெரிய கட்சிங்க சார். இப்போ தமிழக வெற்றி கழகம் இப்போ தான் புதுசாக வரக்கூடிய கட்சி. அங்கே நிறைய வேக்கன்சிஸ் இருக்கும்ல, அது ஈஸியாக அவருக்கு அந்த அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அங்கே நடத்த முடியாதா?
அதாவது நீங்கள் கீழேருந்து, அதுக்கு நான் சொன்னேன், பணக்காரங்க வந்து பொறுமையாக இருக்க முடியாது.
அவங்களுக்கு அந்த ஹரி இருக்கும்.
நீங்கள் கீழேருந்து கிளை செயலாளர், பகுதி, நகரம், ஒன்றியம், மாவட்ட செயலர் வந்தாங்கன்னா அதில் நிறைய அடிபட்டிருப்பாங்க, நிறைய அவமானப்பட்டிருப்பாங்க. அப்போது வந்து திமுக தலைமைக்கோ இல்லை எந்த கட்சி தலைமைக்கோ எப்படி நடந்துக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். இவர் அப்படிப்பட்டவர் அல்ல. எவ்வளோ பணம், எவ்வளோ மேடை, எவ்வளோ செலவு, நான் பார்த்துக்கிறேன், பாஸ் ஓவர் பண்ணுவார். அதுதான் திமுக நடந்தது. நான் இவ்வளோ செலவு பண்ண எனக்கு எம்பி கொடு, விடுதலை சிறுத்தை கட்சியில் சேர்ந்து விரகனூர் மாநாட்டை நடத்தி முடித்து விட்டு எம்பி கொடு. இப்போது நடிகர் vijay வந்தும் அவரும் வந்து ஒரு ஸ்டார் கேட்டகரி, அவர்கிட்ட போய் ஒரு பெண்டாக வேலை செய்வாரா?
மாட்டார்.
பைண்டாவாரா? அங்கே வந்து எப்படி இருக்கணும்னா அந்த தனி மனித வழிபாடு. பார்த்தீங்களா ஆனந்த், பார்த்தீங்களா எப்படி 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 ஆக்ட் பண்ணுறாரு பார்த்தீங்களா? கட்சி கொடி அறிவிக்கும் போது கட்டப்பையில் எத்துன்னு வர்றார் கொடியை. எப்படி இந்த ஜவுளிகள்லாம் கொடுப்பாங்களே, கட்டப்பையில் எத்துன்னு வர்றார். அப்போது பொதுச் செயலாளர் என்பவர், நீங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் எப்படி நடத்துறீங்க? கட்டப்பையில் தூக்கி வர மாதிரி நடத்துறீங்க. அன்றைக்கி அரிசி மூட்டைலாம் கொடுக்குறாரு பனையூரில். அன்றைக்கி பார்த்தீங்களா அவர் வேலையை இப்படி அப்படி இப்படி இப்படி தள்ளுறாரு. நீங்கள் அங்கே vijay கிட்ட நீங்கள் எப்படி இருக்க முடியும்? அங்கேயே அவர் சேரலாம், சேராமல் போகலாம். அங்கு சேர்ந்தாலும் இவர் நீடிப்பாரா? இவருடைய அந்த பணத்துடைய வலிமை காரணமாக இவர் நடந்து கொள்கிற நடத்தையே அவருக்கு எதிராக போய் முடியும். ஏன்னா ரெண்டு உதாரணம் தான்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
நன்றி.